ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலில் அடக்கமாகியிருக்கும் சித்தர்.
தியான படத்தில் ஒரு சிறிய கதவு, ஒரு ஒரு அடி தான் இருக்கும். அந்த ஒரு அடிக்குள்ளே அந்த இதுவை சுருக்கி எப்படி போனார், எப்படி ஏந்து வரப்போகிறாரு, எத்தனை நாளைக்கு இருப்பாருன்னெலாம் தெரியாது.
ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam.
Vellore மாவட்டத்தில் திருவலம் என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் வில்வநாதேஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ராஜராஜ சோழன் உள்ளிட்ட பல அரசர்களின் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் காண கிடைக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலுக்குள் ஒரு ஜீவசமாதி அமைந்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இங்கு சமாதியாகி இருக்கும் மகானின் உருவம் சிலையாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இவரது பெயர் சிவானந்த மௌனகுரு சித்தர் என்று சொல்கிறார்கள். இந்த சிவானந்தர் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊரைச் சேர்ந்தவர் என்றும் அங்கு இல்லறத்தில் இருந்த இவருக்கு முருகன் காட்சி கொடுத்தார் என்றும் சொல்கிறார்கள். இதைத் தொடர்ந்து இல்லறத்தை துறந்து பல்வேறு ஊர்களில் இருக்கும் கோவில்களுக்கு சென்றவர் இறுதியில் இந்த திருவலம் கோவிலுக்கு வந்திருக்கிறார்.
ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த சலவை தொழில் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஞானோதயம் ஏற்பட்டது. ஒரு நாள் அவர் வீட்டில் இருக்கும்போது அவருக்கு முருகப்பெருமான் தோன்றி, நீ வருங்காலத்தில் வந்து சாமிகளுக்கு சீடனாக இருக்க வேண்டும் என்று அவர் கனவில் தோன்றியதாகவும், அதன் பின் அவர் துறவ இல்லறத்தை விட்டு துறவரம் மேற்கொண்டு அம்முண்டி அப் அந்த காரணம்பட்டு ராகாத்தம்மன் கோயில் இந்த கோயில்களில் ஆடை ஆபரணம் துறந்து கோணிப்பட்டையுடன் அணிந்து அந்த கோவில்களில் தங்கி திருப்பணிகள் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஐப்பசி மாதம் மூணாம் தேதி பவுன் அமாவாசை அன்று அவருக்கு ஞானம் வந்தது. திருவலத்திற்கு வந்து விட்டார் அவர்.
இங்கு வந்தபோது இந்த ஆலயம் பாழடைந்து கிடந்தது என்றும் இந்த மகானின் பெரும் முயற்சியால் தான் திருப்பணிகள் நடைபெற்றது என்றும் சொல்கிறார்கள். தடைபட்டிருந்த திருவிழாக்களை மீண்டும் நடத்துவதற்காக இவர் தான் சேகரித்த பணத்தை வைப்புத் தொகையாக வைத்தார் என்றும் அந்த பணத்தின் வட்டியிலிருந்து திருவிழாக்கள் நடத்தப்பட்டன என்றும் சொல்கிறார்கள்.
இந்த கோவிலை பார்த்தா இந்த கோவில் வந்து அழியிற நிலையில் இருக்குது. அந்த டைம் விளக்கு ஏற்ற கூட வழி கிடையாது. சாதாவாக இங்கே இருந்தாங்க எல்லா ஜனமும். வில்வக்காடாகவும் மேடாகவும் எல்லாம் இடிஞ்சு போகும், ஒரு மண்மேடாக இருந்தது கோவில். அப்புறம் அவரே இங்கு தங்கி இதை திருப்பணிகள் செய்ய சீர்திருத்தம் செய்ய ஆரம்பித்தார். இந்த கோவிலில் வழக்கமாக நடைபெறும் திருவிழாக்கள் நின்று போயிருந்தன. அந்த திருவிழாக்கள் தொடர்ந்து நடைபெற அவர் ஒரு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாயை ஹைகோர்ட் அபிஷியல் ட்ரஸ்டில் நிரந்தர வைப்பு நிதியாக வைத்து அதிலிருந்து வரும் வட்டியை எடுத்து நான் இந்த கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள், மின்விளக்குகள் எரியதற்கு எல்லாவற்றுக்கும் இவர் இந்த அமோ தொகையை நிரந்தர வைப்பு தொகையை செய்து வைத்தார்.
இவரது அற்புதங்களாக பல நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. அமாவாசை அன்று வில்வ இலையையும் திருநீரையும் கலந்து இவர் கொடுப்பார் என்றும் அதை வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்பதாகவும் சொல்கிறார்கள்.
அவருடைய புகழை இங்கே பரவுவதற்கு முக்கியமாக காரணம் என்னென்னா, அவர் வந்து தீராத நோய்களுக்கு வில்வ இலையும் விபூதியும் கொடுத்து வந்தார். அவர் மருந்தே தான். புற்றுநோயில் அகப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் எல்லாம் இங்கே வருவார்கள். அமாவாசை அன்று அவர் இங்கே சிறப்பான பணியை செய்து வந்தார். இதனால் அது உலக இந்த உலகம் பூரா பரவுற மாதிரி தான். ஏன்னா வெளிநாட்டிலேருந்தும் இங்கே வந்து நிறைய பேர் அந்த பயனை பெற்று சென்றிருக்கார்கள்.
நடக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே தனது ஞானத்தால் உணர்ந்து செயல்படும் ஆற்றலும் இவருக்கு இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்ட ஆப்பிளை நான்கு துண்டுகளாக இவர் வெட்ட சொன்ன சம்பவம் சொல்லப்படுகிறது.
சாமி வந்து ரொம்ப சில அதிசயங்கள் நிகழ்த்துவார். அது எப்படின்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு நாலு பேர் இந்த திருவலத்துக்கு வரணும், போய் சாமி பார்க்கணுன்னு நாலு பக்தர்கள் வந்து கொண்டு இருக்காங்க. அங்கே அங்கே ராணிப்பேட்டையில் இறங்கி தான் இந்த திருவலத்துக்கு பஸ்ஸில் வரணும். அப்போ வரும்போது அங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணுறான், ராணி திருவலத்துக்கு என்னத்துக்கு போகணும், நம்ம ரத்தனகிரி போய் போகலாம் அப்படின்னு அவங்க யோசித்து பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே சாமி வந்து இங்கே உட்காந்துக்கின்னு அருள் கூத்துங்கிறார் எல்லாருக்கும். ஒரு ஆப்பிள் அரிஞ்சு ரெண்டு துண்டாக ஆக்குனாங்க. சா அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு கொடுக்க சொன்னார் பக்தர்கள் வந்துங்களே. அப்போ சாமி சொன்னார், இதை ரெண்டு துண்டாக்காத, இன்னும் நாலு துண்டு போடுனாராம். எதுக்கு சாமி, நம்ம இருக்குது இங்கே ரெண்டு பேர் தானே, நீங்கள் நாலு துண்டு போட சொல்கிறீங்களான்னு. அந்த நேரத்தில் இல்லை இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு பேருங்க வருவாங்க பாருங்க அப்படின்னாராம். அப்புறம் திடீர்னு அந்த ராணிப்பேட்டையில் இறங்கினவங்க, சரி ரைட்டு நம்ம திருவலமே போய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாறி மறுபடியும் திருவலம் வந்து இங்கே சாமி பார்த்த உடனே அவருக்கு சாமி கூப்பிட்டாராம், நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க, ராணிப்பேட்டையில் ரத்தனகிரி போகலாமா திருவலம் போகலான்னு நீங்கள் யோசனை பண்ணீங்க, கட்சியில் திருவலத்துக்கு வர வேண்டி உங்களுக்கு ஏற்பட்டது, அந்த நாலு பேருக்கு தான் நான் இந்த துண்டு நான் எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னேன், அதனால் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு அருளாட்சி கொடுத்துக்கிறார்.
இதே போல இவரது பெயரில் அறக்கட்டளையை துவங்கிய பொறியாளருக்கு பத்து நாட்களில் பதவி உயர்வு கிடைக்கும் என்று சிவானந்த மௌனகுரு சித்தர் கூறியதாகவும் அப்படியே பதவி உயர்வு கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
பி எஸ் நடராஜன் என்ப ஒரு இன்ஜினியரு இந்த வேலூருக்கு வந்தார். அவர் அவங்க மாமியார்லாம் ரொம்ப உடல் வலியால் இருக்கும்போது தான் இந்த திருவலத்துக்கு போனால் அது சீராகுன்னு சொன்ன உடனே இங்கே வந்த உடனே அவருக்கு இந்த விபூதியை வில்வம் கொடுத்து அவர் சரியாயிட்டாங்க. அந்த அம்மா அதுலேருந்து அவர் பெரிய பக்தராகி தான் இந்த ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த அறக்கட்டளை துவக்கி வைத்தார். சாதாரண இன்ஜினியராக இருந்தாருங்க. அவர் படிப்புக்கு அந்த நேரத்தில் சீஃப் இன்ஜினியர் கொடுக்க முடியாது, அவர் அந்த துறையை சேர்ந்தவர் இல்லை. இருந்தாலும் சாமி என்ன சொன்னார், நீ இந்த தமிழ்நாடுனுடைய அப்போ ஹவுசிங் போர்டுக்கு ஒரே சீஃப் இன்ஜினியர் தான் அந்த காலத்தில். சாமி சுவாமி சொன்னார், நீ சீஃப் இன்ஜினியராக இன்னும் பத்து நாளில் பதவி ஏற்கிற, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். எப்படி நடந்ததுன்னே இவருக்கே தெரியாது. மறுநாள் இவருக்கு ஆர்டர் வந்துச்சான், chief engineer Tamil Nadu housing board state அப்படி. இது ஒரு அதிசயம்.
எழும்பூரில் புகழ்பெற்ற ராஜரத்தினம் ஸ்டேடியம் அமைக்க நிலம் கொடுத்தவரின் மகனுக்கு நீதிபதியாக பதவி உயர்வு கிடைக்கும் என்பதை இந்த மகான் முன்கூட்டியே கணித்து சொன்னார் என்கிற தகவலும் ஆச்சரியப்படுத்துகிறது.
குமார் ராஜரத்னம் என்கிற அட்வொகேட்டு சிகிச்சைக்காக அவர் ஃபேமிலி இங்கே அழைத்து வந்தவர். சாமி என்ற பக்தரானார். அவர் அட்வொகேட்டாக இருந்தாரே தவிர அவங்க இந்த குமார் ராஜரத்னம் என்பது ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மூரில் இருக்குது இல்லையா, அவருடைய பையன் அவர். அந்த ஸ்டேடியத்தையே கொடுத்தவர் ராஜரத்னம், அவருடைய மகன் இவர். இவர் வந்து இந்த சாமியாண்ட ரொம்ப பக்தியாக இருந்தாருங்க. சாமி நான் சாமியாராகவே ஆகிடணும்னு இருந்தார். அப்போ அந்த டைமில் அவர் சொன்னார், நீ சாமியார் ஆக போகிறதில்ல, உனக்கு ஒரு பெரிய ஜட்ஜி பதவி காத்துங்குதுன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க எல்லாரும் அதிசயித்தாங்க. காரணம் என்னென்னா, அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போய் ஒன்றும் வாதாடுறது கிடையாது. அவர் சாதாவாக தான் இருப்பார். இங்கே வந்தால் எல்லார் மேலே கை போட்டு போவார் வருவார். அந்த மாதிரி ஆள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இவருக்கு சீஃப் ஜஸ்டிஸ் பதவியே கெட்டு போச்சுங்க. தலைமை நீதிபதியாக அவருக்கு போஸ்டிங் வந்தது. இதெல்லாம் சாமி சொன்ன அருள்வாக்கு.
வள்ளலாரின் வழியில் ஜீவ காருண்யத்தை முக்கிய கடமையாக கருதி செயல்பட்டு வந்த இந்த மகான் வடலூரில் இருக்கும் வள்ளலாரின் மடத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததாகவும் கூறுகிறார்கள்.
ஜீவகாருண்யமுடையவர். அவருடைய முக்கிய கொள்கை ஜீவகாருண்யம் தான். ஐயா வள்ளலாரனுடைய எதுவை பின்பற்றுவோர். ஒரு தடவை வள்ளலார் மடத்துக்கே அங்கே சென்று அங்கேயே சில பிரச்சனைகளால் சில சேவைகளை செய்ய முடியல. இவர் போய் தீர்த்து வச்சார். அங்கே வள்ளலார் ம இதுக்கு வடலூர் சென்று இவர் தான் பண்ணார்.
வில்வ இலை மற்றும் திருநீரை கொண்டு இவர் நோய்களை குணப்படுத்தும் போது அதற்கு காணிக்கையாக கொடுக்கப்படும் பணத்தை ஏழை எளிய மக்களுக்காகவே செலவிடுவார் என்றும் உடை உள்ளிட்ட பொருட்களை வாங்கிக் கொடுப்பார் என்றும் சொல்கிறார்கள்.
தொண்டுகளை அவர் செய்து வந்தார். எப்பவும் எளிமையாக இருப்பார். அவர் யார் கொடுத்தாலும் பணத்தை கையிலே வாங்கினது கிடையாது. ஒரு குச்சி இருக்கும், அதில் தள்ளி விட்டுருவார். அவருடன் இருக்கும் பெரியவர்கள் தான் அந்த பணத்தை எடுத்து இதற்கு செய்வார்கள், இந்த ஆன்மீக தொண்டுகளுக்கு செலவிடுவார்கள். அப்போது மேலும் பள்ளிகள் இல்லாத இடத்துல பள்ளிகள் கட்டுவதற்கு உதவி செய்யுது. தீ ஏற்பட்டது குடியாத்தம் போன்ற அடியெல்லாம் அங்கெல்லாம் தீ விபத்தில் ஏற்பட்டதற்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி பல தொண்டுகள் செய்திருக்கார் அவர் சாமிகள்.